ம்.
திமுகவுக்கு போட வேண்டாம் விஜயே சொல்கிறாரு, திமுக தான் எதிரின்னு, அதனால் வேண்டாம்னு நினைக்கிறான்.
ம். ம்.
அப்போ அவன் இயல்பாக அதிமுக பக்கம் திரும்பலாம்னா நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்குது அதுக்கு. ஆனால் அவர் பிஜேபியோட கூட்டணி வச்சா அந்த வாய்ப்பு கிடையாது. புரியுறதா?
ம்.
அதனால் என்ன ஆகும், இந்த இந்த வாக்கு வந்து எடப்பாடி பக்கமும் வராது, இந்த விஜயினுடைய வாக்காக நின்று அது யாருக்கும் துணை இல்லாமல் விழுந்து போடும்.
ம்.
அதான் அங்கே பிரச்சனை.
ம். ம்.
இந்த பிரச்சனைகளை எல்லாம் மார்ஷல் மிக நுணுக்கமாக உட்கார்ந்து அறிவுபூர்வமாக ஆராய்ந்து எது நடந்தால் அது எப்படி முடியும், ஒவ்வொன்றுக்கும் ஒரு முடிவு உண்டு, ஒரு தொடக்கம் உண்டு, அந்த தொடக்கத்திலிருந்து போகிற பாதை உண்டு, பயணம் உண்டு. அதையெல்லாம் கூர்த்த மதி உள்ளவர்கள் செய்து பார்த்தா சரியாக அமையும்.